தந்தை இறந்த பின் தன் தாயை கவனிக்க முடியாமல் முதியவர் இல்லத்தில் சேர்த்து விட்டார் மகன். மனைவியும் வேலைக்கு போவதால் தன் தாயை வீட்டில் கவனிக்க யாரும் இல்லை என்ற காரணத்திற்காக முதியவர் இல்லத்தில் சேர்த்து விட்டார் அவர். மாதத்திற்கு ஒரு முறை தன் தாயை அங்கு சென்று சந்தித்து வந்தார். வருடங்கள் கடந்தன. ஒரு நாள் அவருடைய தாய் ரொம்பவும் முடியாமல் இருப்பதாக தகவல் வந்தது. மகனும் உடனடியாக தன் தாயை சந்திக்க சென்றார். தாய் சாகும் தருவாயில் இருந்தார். உங்களுக்கு ஏதாவது வேணுமா என மகன் கேட்டார். இந்த இல்லத்துல மின் விசிறிகள் எதுவுமே இல்ல. காத்து இல்லாமலையும் கொசு கடிச்சும் ரொம்ப நாள் தூங்காம இருந்திருக்கிறேன். இங்க தர கெட்டு போன சாப்பாட்டை சாப்பிட முடியாம பல நாள் சாப்பிடாம தூங்கி இருக்கிறேன். அதனால இந்த இல்லத்துக்கு சில மின் விசிறிகளும் சாப்பாட்டை கெடாம பாதுகாத்து வைக்க ஒரு குளிர்சாதன பெட்டியும் வாங்கி கொடுப்பியா என மெல்லிய குரலில் தாய் கேட்டார். மகன் ஆச்சரியப்பட்டான். பல வருடமா நான் உங்களை இங்க பார்க்க வரேன், ஒரு நாள் கூட இப்படி நீங்க ஒரு குறைய சொல்லலையே, இப்ப மட்டும் ஏன் இத கேக்குறீங்க என கேட்ட மகனின் முகத்தை மெல்ல ஏறெடுத்து பார்த்தார் தாய். மகனே, இங்க மின்விசிறி இல்லாம கொசுக்கடியை தாங்கிக்கிட்டு உறங்குறதுக்கு நான் பழகிக்கிட்டேன். இங்குள்ள பசியையும் துன்பங்களையும் என்னால பொறுத்துக்க முடியும். ஆனா உனது குழந்தைகள் உன்னை இந்த இல்லத்துக்கு அனுப்பும் போது உன்னால அதெல்லாம் தாங்கிக்க முடியாதுன்னு நினைச்சு வருந்துறேன். அதனாலதான் இப்போ கேக்குறேன் என்றார். வாழ்க்கையில் காயப்படுத்தும் விஷயங்களை கற்றுக் கொடுக்கவும் செய்கின்றன. படித்ததில் பிடித்தது.